ஓ எப்பா, வயிறு நிறைய முட்டையை குடிச்சாச்சு. கொஞ்சம் நிறைய பிடிச்சி ஆய்வோம்.
ஏட்டி என்ன படுத்துட்டா?
பிறவு என்னக்க, வயிறு நிறைஞ்சாச்சு, இனி மனசு நிறையணும்ல. கொஞ்சம் ஒரு சின்ன தூக்கத்தை போடுவோம்.
ஏட்டி நெட்டவல்லி, நம்ம முட்டையை கொண்டு வருவோம்னு அங்க எல்லாரும் காத்திருப்பாவட்டி எந்திரி. ஆமா நெட்டூஸ்.
இக்க முட்டையை தான் அவ்வளோத்தையும் உடச்சி குடிச்சிட்டோமே, பிறகு எங்கே முட்டையை கொண்டு கொடுக்க? இனி முட்டையை கொடுக்கணும்னா நம்ம தான் முட்டை போடணும்.
ஏட்டி இப்போ என்னட்டி பண்ணுறது?
இக்க எனக்கு ஒரு ஐடியா.
உருப்படியா ஏதாவது சொல்லு.
முட்டைத்தோட அவ்வளோத்தையும் கூடைக்குள்ள அள்ளி வச்சு மேலே ஒரு வாழை இலையை போட்டு ஆச்சிட்ட கொண்டு கொடுத்துட்டு வந்துடுவோம்.
ஏட்டி அப்படி பண்ணுனா முட்டை வந்துருமா?
அப்படி பண்ணால் முட்டைலாம் ஒன்றும் வராது. நம்ம கொண்டு போய் வச்சுட்டு ஓடி வந்துடுவோம். அப்புறம் அவிய திறந்து பார்ப்பாவளா, முட்டை அவ்வளோ உடஞ்சிட்டு அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிடுவாவுல.
ஏட்டி நீ கொடுத்த ஐடியா அப்படியே உன் மூஞ்சி மாதிரியே இருக்குட்டி. ஆச்சி ஈஸியா கண்டுபிடிச்சிடுவாவோ.
இந்த ஒரு புஸ்ஸு, உனக்கும் எனக்கும் பேச்சு கிடையாது அம்மா. நீ தீச்சட்டி எடுத்து என் கையில் கொடுத்துக்கிட்டல்ல, அதனால ஏன்ட்டு பேசாதே.
ஏட்டி அது வேற கதை. ஆமா, நீ கள்ளச்சாமி ஆடுதுன்ட்டு எல்லாரையும் நம்ப வைக்கணும்ல.
ஏட்டி அதுக்கு ஒரு மனசாட்சி வேண்டாமா? கொதிக்க கொதிக்க எடுத்து கையில் கொடுத்துக்கிட்டியே, அப்பளம் கணக்கா என் கையெல்லாம் பொரிஞ்சு போச்சு தெரியுமா?
பொரியட்டு பொரியட்டு. உங்க சண்டையெல்லாம் அப்புறம் போடுங்கம்மா. இப்ப இத முட்டைக்கு ஒரு வழியே சொல்லுங்க. சரி, நீ சொன்ன மாதிரியே இந்த முட்டைத்தோடெல்லாம் கொண்டு ஆச்சி முன்னாடி வைக்கணும்னு வச்சுக்க. யாரு வைப்பா? நம்ம கூட்டத்திலேயே அவ்வளவு தைரியசாலி வேற யாரு?
வேற யாரு? நம்ம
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 கூட்டத்திலேயே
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 நல்லவர்
நல்லவர்
நல்லவரு வல்லவரு
வல்லவர்
வல்லவர் நம்ம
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 புஷ்பா.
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 ஏ ஆத்தி, எல்லாரும் சொல்லி வச்சு என் பேரை சொல்லிவிட்டீங்களே.
ஏட்டி நாங்கள் மூணு பேரும் கொஞ்சமாக தான் குடித்தோம், நீ தான் பாதிக்கு பாதி அவ்வளோத்தையும் குடிச்சுப்புட்ட.
ஏ அம்மா, அபாண்டம்மா பழி போடாத நெட்டவல்லி, என் வயிறு சின்ன வயிறு, நான் நாலு முட்டை தான் குடிச்சேன்.
மக்களே கவனிச்சியலா, சின்ன வயிறாம்மா நாலு முட்டை தான் குடிச்சாவலாம். நாற்பது முட்டையை குடிச்சுக்கிட்டு கணக்கு தெரியாம அலையுது இந்த பிள்ளை.
ஏட்டி ஏட்டி இப்படி போங்காட்டம் ஆடாதியாட்டி, நானும் போமாட்டே. ஆச்சியை பார்த்தா எனக்கு பயம்.
அதெல்லாம் முடியாது. ஆமாம், நீ தான் கொண்டு போற. ஏக்க ரெண்டு பேரும் கூடையை தூக்கி புஷ்பா தலையில வைங்க.
ஆ அந்த வச்சிட்டோம்ல.
இருங்கட்டி இருங்கட்டி, எல்லாரும் சேர்ந்து என்னையே மாட்டி விடுதியே. உங்களுக்கு நான் வைக்கிறேன் பெரிய ஆப்பா.
போட்டி கோயிலில் தீச்சட்டி தூக்கி கையில் கொடுத்தல்ல, நல்ல அனுபவி போ. ஆச்சியை நல்லா வச்சு வைவாவோ வாங்கிக்க.
ஏட்டி புஸ்ஸு முட்டை பத்திரம்.
ஏ அம்மா, மோசமான கும்பலெல்லாம் இருந்திருக்கு. தெரியாமல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து விட்டேன். நொங்கு திருடினது ஒருத்தன், நோண்டி தின்னது இன்னொருத்தங்கிற மாதிரிலாம் என் கதை ஆயிப்போச்சு.
ஏட்டி நெட்டு இந்த பிள்ளை எதுவும் போய் உண்மை எதுவும் சொல்லிடாதா?
உண்மையை தக்க சொல்லுவா, ஆனால் சொன்னா அவளும் தானே மாட்டுவா. நம்ம கூட சேர்ந்து அவளும் முட்டையை தானே குடிச்சா.
அப்போ உண்மையை சொல்லதுக்கு வாய்ப்பில்லை.
ஆமாம்.
ஐயா ஆச்சி, என்ன ஒருத்தர் வரலையாக்கா? ஏட்டி நானும் வடக்க பார்த்து நேரத்தை உட்காந்துருக்கேன், எவ்வளவு வருவாளான்னு. கண்ணு கட்டின தூரத்துக்கு வரைக்கும் ஒருத்தையும் காணோம். ஐயோ, நானே போய் குளிச்சுட்டு துணியெல்லாம் மாத்திட்டு வந்துட்டேனே, இவ்வளோ வந்திருப்பாள்வல்ல நினைச்சு வந்தேன். எங்கட்டி வந்தாளுவோ? காத்திருந்து காத்திருந்து கண்கள் பூத்ததடி.
ஐயய்யே, ஒரு முட்டை வாங்க போனதுக்கு எவ்வளவு நேரமா?
ஏட்டி மல்லிக்குட்டி,
இதுக்கு நேரம் போதா வருதா?
நேரம் போயிட்டு தான் இருக்கு.
விளையாடாதீங்க, முட்டை வாங்க தானே போனிய, வெறும் கையை வீசிட்டு வந்திருக்கிய. முட்டை எங்க?
ஏட்டி என்ன சொல்லுதா? முட்டை இன்னும் வரலையா?
முட்டைக்கு என்ன கை காலாக்கா இருக்கு நடந்து வர்றதுக்கு?
ஏட்டி லூசு பிள்ளை, முட்டையை வாங்கி கொடுத்து ரெண்டு மணி நேரம் ஆகுது டி.
யார்கிட்டக்கா கொடுத்திய?
வேற யார்கிட்ட? நம்ம குரூப்பு கிட்ட தான்.
நம்ம குரூப்பா?
அதான் டீ நெட்டு சிலுவை அப்புறம் ரங்கா எல்லாரும் வந்தாவல டீ, வரலையே இன்னும்?
ஒருத்தரும் வரல போவாங்க. நாங்களும் காலையில ஆறு மணில இருந்து நான் வர வீட்டுல போய் குளிச்சுட்டு வர வந்தாச்சு.
ஏட்டி நானும் முட்டையை வாங்கி கொடுத்துட்டுட்டு வீட்டுக்கு போய் பல்லு விளக்கிட்டு காப்பியெல்லாம் குடிச்சிட்டுல வரேன்.
சரியா போச்சு போங்க. கிறுக்கு எங்க கொண்டு போட்டுச்சு தெரியலையே.
கடவுளே, உள்வளை நம்பி ஒரு வேலையெல்லாம் கொடுக்க முடியல.
நல்ல ஆட்களை வந்து வேலை கொடுத்துருக்க பத்தியலா? துரோகம் துரோகம் துரோகம். பெரிய பொம்பளைகளா இவளுக்கெல்லாம்? ஆ, பெரிய பிள்ளைகள் நினைச்சு இவங்களுக்கு கூட கூட்டு சேர்ந்தது நம்ம மேல தப்பு. இப்படி அனாவசியமா நாலு முட்டை குடிச்சதுக்கு நம்மள சமக்க விட்டாளோல முட்டையோட. இனி அந்த ஆச்சி என்ன கத்து கத்த போதோ தெரியல. அது சும்மாவே வாய் இங்கிருந்து திருச்செந்தூர் வரைக்கும் போகும். இனி இந்த ஓட்டெல்லாம் பார்த்தா கன்னியாகுமரி வரைக்கும் போக கூட வாய்ப்பு இருக்கு.
அடட, இது நம்ம கோயிலில் பார்த்த பொண்ணு இல்ல? என்ன மூஞ்சி சோகமாக இருக்கு? சரி, என்னன்னு போய் விசாரிப்போம். இந்தா பொண்ணே, பொண்ணே.
சும்மா வெளியில வந்து பிரச்சனை பண்ணாதீங்க. ஆமா, எனக்கு உங்களை பிடிக்கல, வெளியே விடுங்க. ஈப்டசின்னு சொல்லி உள்ள தூக்கி போட்டுருவேன்.
அவ்வளோ சீன்லாம் இங்கே இல்லை, சரியா? ஏதோ மூஞ்சி சோகமாக இருக்க, என்ன எதுன்னு கேட்கலான்னு வந்தேன். ம்,
ஐயோ, அவர் மனசை காயப்படுத்திட்டோமோ?
மனசில் உலக அழகின்னு நினப்பு.
ஐயோ, மன்னிப்பு கேட்கணுமே. என்னங்க என்னங்க, அவர் பேர் கூட ஏதோ சீனுவா பேணுவா ஏதோ சொன்னாரே, ஐயோ மறந்து போச்சே. ஏங்க ஏங்க,
என்ன பண்ணே, கூப்பிட்டியா?
ஐயோ உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திருந்தா மன்னிச்சு விடுங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, நான் வாரேனே.
என்ன உடனே கிளம்பிட்டாரு? ஏங்க ஏங்க கொஞ்சம் நில்லுங்களேன்.
என்னம்மா சொல்லு.
ஏங்க உங்க பேர் என்னதோ சொன்னீங்களா, மறந்துட்டு மறுபடியும் சொல்றீங்களா?
சீனு. அதே மாதிரி உன் பேரும் கொஞ்சம் சொன்னால் நல்லா இருக்கும்.
என் பேர் புஷ்பாங்க.
சரி புஷ்பா, எதுக்கு மூஞ்சி சோகமாக வச்சிருக்க? எதுவும் பிரச்சனையா? என்ன, நான் எதுவும் உதவி பண்ணணுமா?
ஆமாங்க ஆமாங்க, எல்லாரும் சேர்ந்து என் மேல பழிய போட்டாங்க.
என்ன பழிமா?
ஆச்சி கடையில போய் நாட்டுக்கோழி முட்டை வாங்கிட்டு வர சொன்னாங்களா, நாங்களும் நாலு பேரும் போனோம். வாழைத்தோப்புக்குள்ள வச்சு அவ்வளோ முட்டையும் உடச்சி குடிச்சு விட்டு கடைசியில ஓடலாம் அள்ளி என் தலையில சமக்க விட்டாளுவோ.
ஐயையோ,
அந்த ஆச்சியை பார்த்தாலே எனக்கு பயம். இப்போ எப்படி நான் போறது? ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லுங்களேன்.
திரும்பவும் அதே கடைக்கு போய் முட்டை வாங்கிக்கிட வேண்டியதானே?
எங்க என்கிட்ட அவ்வளவு பைசா இல்லைங்க.
அப்படியா? சரி, பக்கத்தில் வா.
ஆ, இந்த பக்கத்துல வர வேலையெல்லாம் வச்சுக்கிட்டாதீங்க, அப்புறம் நான் கத்தி ஊரையே கூப்பிட்டுருவேன்.
சீ லூசு, உனக்கு ஐடியா சொல்கிறேன் வா.
ஐடியாவா? நான் கூட என்னமோ ஏதான் பயந்துவிட்டேன்.
அது வந்து என்னன்னா, இந்த மாதிரி முட்டையை வாங்கி தலையில் வச்சு கொண்டு வந்துட்டு இருந்தேன். கல் தவறி கீழே விழுந்துட்டேன் ஆச்சி. முட்டையெல்லாம் உடஞ்சி போச்சு, தோடு மட்டும் தான் கிடச்சிது. அதனால தான் பறக்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிடு.
ஏங்க ஏங்க இது நம்புவாங்களா?
ஏன் நம்ப மாட்டாங்க? உன் முட்டியில் சின்னதாக ஒரு காயம் இருக்க மாதிரி நீ ஆக்டிங் பண்ணிக்க.
அது எப்படிங்க இல்லாத கையத்தை இருக்கிற மாதிரி காட்ட முடியும்?
லூசு, எல்லாமே தெளிவாவா சொல்லுவாங்க. காலை கொஞ்சம் இழுத்து இழுத்து நட, அப்புறம் அவங்களே நம்பிடுவாங்க. அப்புறம் என்ன, கீழே விழுந்த பிள்ளையே எப்படி திட்ட முடியும் அப்படின்னு திட்ட மாட்டாங்க. இன்னைக்கு முட்டை குழம்புக்கு பதிலாக வேற ஏதாவது குழம்பு வைக்க போறாங்க.
ச்சே, இந்த ஐடியா கூட எனக்கு வரலையே.
இதுக்கெல்லாம் பெய்ய மூஞ்ச சோகமாக வைக்காத, சரியா? உன் மூஞ்சி சிரிச்ச மாதிரி இருந்தால் தான் நல்லா இருக்கு.
ஆ சரிங்க சரிங்க.
சரி, நான் வாரேன்.
சரி, ரொம்ப நல்லவராலாம் இருக்காரு, நல்ல ஐடியாலாம் தாராரே. இவரை போய் நம்ம தப்பாலாம் நினச்சிட்டோம். இந்த நெட்டவல்லி இருக்காளே, இவளுக்கு இந்த பையன் எவ்வளவோ பரவாயில்ல. பேரையும் சொல்லி ஐடியாவும் தந்துட்டு போறாரு. என்னமென்ன இன்னைக்கு ஸ்டேட்டஸ்ல திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலா என் காதலா அப்படின்னு ஸ்டேட்டஸ் வைக்க வேண்டியதான். <laughs> ரொம்ப நல்லவரா இருக்காரு, எனக்கு இவரை பிடிச்சிருக்கு. Oh my god, I love you.
சரி டீ இரு, நான் போய் தேடி பார்த்துட்டு வாரேன்.
நீங்க யாரையும் தேட வேண்டாம், நானே கொண்டு வந்துட்டேன்.
ஏட்டி புஷ்பா, முட்டையை வாங்கி தந்த நேரம் என்ன, நீ வர்ற நேரம் என்ன?
ஏட்டி என்னாச்சு, அவ்வளவு முட்டையும் உடஞ்சில கிடக்கு. ஐயோ இழிச்சாண்டி, வேற ஒண்ணும்ல, நீங்க முட்டையை வாங்கி தந்துட்டு வீட்டுக்கு போனீங்களா? நான் வாழைத்தோப்பு வழியா நடந்து வந்துட்டு இருந்தேனா? இல்ல இல்ல.
என்ன டீ வாழைத்தோப்பா?
ஆ ஆமா ஆமா,
என்ன டீ லூசு பிள்ளை, இல்லைங்க ஆமாங்க ஏதாவது ஒன்று சொல்லு.
அதான் அதான் வாழைத்தோப்பு வழியா நடந்து வந்துட்டு இருந்தேன்னா கல் வலிக்கு கீழே விழுந்து அவ்வளவு முட்டையும் உடஞ்சு போச்சு. என் காலில் கூட அடி.
ஏட்டி கிறுக்கு பிள்ளை, காலில் அடிங்க அப்புறம் சிரிச்சுக்கிட்டே சொல்லுதா.
ஐயோ, அவர் மூஞ்ச சோகமாக்கி சொன்னாரே, மறந்துட்டேனே. காலில் அடியா? இம்மா வேற எங்கேயும் அடிபட்டிருக்கோ? அடி பழமோ? இல்ல மல்லியக்கா, முட்டையெல்லாம் அப்புறம் எங்கன்னு கேட்பீங்களா, அதான் ஆதாரத்துக்கு முட்டை ஓடெல்லாம் அள்ளிட்டு வந்தேன். என்னம்மா இது, பாத்திரக்கூடாது, அவ்வளவு இடமும் மழை பெஞ்சு வழுக்கு வழுக்குன்னு தான் கிடக்கு, வலிக்கு தான் விடும், நம்ம தான் கவனமா வரணும். கவனமா தாக்க வந்தேன், முட்டை தான் உடஞ்சி போச்சு. முட்டையே முக்கியம். நீ உளுந்து மூக்கு வாய் ஏதோ அடிபட்டிருந்தா பொம்பளை பிள்ளைக்கு எங்க போய் பாக்குறது? ஏட்டி புஷ்பா, பார்த்து வர வேண்டியதானே, அம்புட்டு அவசரமா? அது என்னத்துக்கு முட்டையை ஓட்டை கொண்டு தலையில சமந்துக்கிட்டு தூக்கி தூர போட்டு வர வேண்டியதானே டி? இல்லாச்சி, நீங்க எல்லாரும் நம்புவீங்களோ நம்பலையோ தெரியல, அதான் செமந்துட்டு வந்தேன்.
ஏட்டி இப்படி கை காலு மூஞ்செல்லாம் அடி வாங்கி வீங்கி போயிருக்கு. ஆ இதுக்கு மேலே நாங்கள் நம்பினா என்ன நம்பாட்டி என்ன டீ? அந்த முட்டையோட காட்டி தான் எங்களை நம்ப வைக்கணுமா?
அப்படி இல்லை ஆண்டி, மொத நீ வந்து உட்காருமா, கையை காலெல்லாம் காட்டி எங்கேயும் அடிபட்டிருக்கான்னு பார்த்துட்டு. என்ன இது கண்ணெல்லாம் இப்படி வீங்கி போய் கிடக்கு?
ஏட்டி உன் கூட தானே அவ்வளோ மூணு பேரும் வந்தாளுவோ, நீ உளுந்தப்ப எங்கே போனாலுவோ?
அதை ஏன் கேட்குறீங்க ஆண்டி, நான் உளுந்து கிடக்க என்னைய தூக்கி கூட விடாம வாழைப்பழம் பறிக்க போயிட்டாளுவோ. வரட்டு அவளுவோ, பிள்ளை மூஞ்சி கை காலெல்லாம் பேத்துட்டு வந்திருக்கு. அவளுக்கு வாழைப்பழம்லாம் கேட்குத வாழைப்பழம். இன்னைக்கு நான் ஊறிக்க ஊரியில அவள மூணு பேரும் வாழைப்பழமா மாறிடுவாளோ நீ பாரு.